ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Cuddalore இல் இருக்க ags Krishnalaya theatre பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன் theatre. Theatre என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. டேரெக்டாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் டிக்கெட் இவ்வளோ புக் பண்ணுற மாதிரி இருக்கும். டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 125 சார்ஜ் பண்ணுவாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். இங்கே லிஃப்ட்டு கிடையாது. உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பால்கனி டிக்கெட் எடுத்திருக்கோம். தேட்டர் உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது ஆடிட்டோரியம் இப்படி தான் இருக்கும். அப்படியே உங்களுக்கு சிங்கிள் ஷாட்டாக காமிக்கிறேன் பாருங்கள், கட் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு தேட்டர் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்க்ரீன் சைஸை பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெட் கலர் காம்பினேஷன் அந்த கலரில் இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பெயின் எதுவுமே தெரியாது. நல்லா சூப்பராக கம்ஃபர்டபுளாக படம் பார்க்கலாம். டிக்கெட் ரேட் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. முன்னாடி பட்ஜெட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 70 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பின்னாடி வந்து 125 ரூபா. அதே பால்கனிங்கும் சேம் ரேட்டு தான், 125. இப்போ டீட்டெயிலாக ஸ்க்ரீன் சைஸை பார்க்கலாம். ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா 35 mm விட கொஞ்சம் சின்னது தான். பட் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்காது. நல்லா பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ப்ரொஜெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே 4K cube use பண்ணுறாங்க. நல்லா அட்டகாசமான கிளாரிட்டி கிடைக்கும். படம் பார்க்கும்போது உங்கள் பிரைட்னஸும் சரி, கான்ட்ராஸ்ட்டு, டீட்டெயிலிங்லாம் நல்லா தெளிவாக கிடைக்கும். இங்கே படம் பார்க்கும்போது நல்ல விஷுவல் ரீட்டாக இருக்குன்னே சொல்லலாம். சவுண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Dolby Atmos யூஸ் பண்ணுறாங்க. பேஸும் சரி, டைலாக் டெலிவரி, மியூசிக் இது நல்லா ப்ரீமியம் சவுண்டாக இருக்கும். ஏசி பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. இப்போ ஏஜிஎஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கனால ஸ்நாக்ஸ் ஐடியாலாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இது சென்னையில் இருக்க ஏஜிஎஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மி தான். ஓவராலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு படம் பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது படம் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கிங் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். பைக்குக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. காருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சிங்கிள் ஸ்க்ரீனாக இருந்தால் கூட ஏஜிஎஸ் இதை அண்டர்டேக் பண்ணாங்க. நல்ல ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து படம் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி நிறைய தேட்டர் ரிவ்யூ போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து தேட்டர் ரிவ்யூ வரும், தொடர்ந்து பாருங்கள். Thank you.